தங்கள் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக திருப்பூர் எஸ்எஸ்ஐ கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் கூச்சலிட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் அருகே உள்ள சிக்கனூர் பகுதியில் எஸ்எஸ்ஐ சண்முகவேல் கொல்லப்பட்ட சம்பவத்தில் மூர்த்தி, அவரது மகன்கள் தங்கபாண்டியன், மணிகண்டன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இதில் மணிகண்டன் போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்ற போது என்கவுண்டர் செய்யப்பட்டார். இந்நிலையில் உடுமலைப்பேட்டை நீதிமன்றத்தில் மூர்த்தி மற்றும் தங்கபாண்டியை போலீசார் ஆஜர்படுத்திய போது தங்கள் உயிருக்கு ஆபத்து என இருவரும் கூச்சலிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
சாமி, என் மகனை கொண்டுட்டீங்களா சாமி? சாமி, என் மகனை கொண்டுட்டீங்களா சாமி?
எங்களுக்கு உயிருக்கு ஆபத்துனா எஸ்கார்டு எடுத்து போறவங்க தான். எங்க அண்ணனை கொண்டுட்டாங்க, காலையில காட்டாங்க, இப்ப கொண்டு விட்டாங்க. எங்களுக்கு ஆபத்துனா காவல்துறை தான். இப்ப கூட்டு போறவங்க எஸ்கார்டு மட்டும் தான் எங்களுக்கு. பாத்துக்குங்க, கண்ணை கட்டி கொண்டு போய் சுடுறதுக்கு நாங்க தான் கிடைச்சுமா.
இந்நிலையில் கைதான தந்தை மூர்த்தி, மகன் தங்கபாண்டியை வரும் 21ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உடுமலை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.